ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Makane Tomani losing heroine season 1 episode 8 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்பவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சியர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tomani losing heroine season 1 episode 8. நம்ம ஹீரோ தண்ணி குடிக்கிற அந்த பைப்பில் ரிப்பேர் இருந்திருக்கு போல, இப்போ தான் வந்து கிளியர் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அதை குடிக்கலான்னு போகும்போது தெரியும் சீக்கா நீங்க வருவன்னு அப்படின்னு நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா சீக்கா நம்ம ஹீரோவை ஃபாஸ்ட்டாக கிளப்புக்கு இழுத்துட்டு போறா. உள்ள அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட யோமிக்கோ இருக்கா. ஐயோ பையன் இவங்க கதவை போட்டு பார்த்தா சீக்கா பாபா உள்ள இழுக்கவும் நான் தப்பிச்சுட்டு நம்ம ஹீரோ கதவை போட்டிருந்தான். ஸ்கூல்ல நடக்க போற அந்த ஃபெஸ்டிவலுக்காக இவங்க ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. உங்க எக்ஸிபிஷனுக்கான அப்ளிகேஷன் இது அந்த அளவுக்கு ஃபார்மலா தெரியல, ஸோ நான் ரிஜெக்ட் பண்றேன், ரீ அப்ளை பண்ணுங்க. இதை நான் வந்து சீக்காட்ட கேட்டா அவ திடீர்னு ஓடி போய் ஒன்ன கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும் நான் கண்டிப்பா பெஸ்டா பண்ணுவேன் அப்படின்னு சீக்கா சொல்லவும் சரின்ட்டு யோமிக்காவோ கிளம்பியிருந்தா. பிரசிடென்டா நான் இதை பண்ணாம எதுக்கு சீக்கா கையில பொறுப்பு கொடுத்துருக்கோம்னா, நாங்க தேர்ட் இயர் படிக்கிறோம், இந்த ஸ்கூல்ல அடுத்த வருஷம் இருக்க மாட்டோம், ஸோ அடுத்த கிளப்போட பிரசிடென்டா சீக்காவை போடலான்னு இருக்கேன். அண்ட் நோ கிமிசோ, நீ தான் அவளுக்கு வைஸ் பிரசிடென்டா இருந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு டாமிக்கு பேசியிருக்கும் போது கோட்டோவா அந்த இடத்துக்கு வந்து சீக்காவை தனியா விட்டுட்டு போறது நினைச்சு எனக்கும் கவலையா தான் இருக்கு. நாங்க போன அப்புறம் அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இந்த வருஷம் ஃபெஸ்டிவலா அவளே எடுத்து நடத்த சொல்லி ட்ரையல் பார்க்க சொல்லியிருக்கோம். நீ தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும் சரியா? அப்புறம் அவளுக்கு ஐஸ்கிரீமை விட புட்டிங் ரொம்ப பிடிக்கும், காஃபி குடிக்க மாட்டா அப்படின்னு கோட்டோ சொல்லவும் நீ என்ன சீக்காவோட அம்மாவா இவ்வளோ தெரிஞ்சிருக்க நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிரதர் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்க நம்ம ஹீரோ தங்கச்சி கேட்கவும் நான் ரெகுலரா குடிக்கிற பைப்பை சரி பண்ணிட்டாங்க நம்ம ஹீரோ சொன்னா. நான் கேட்டது ஆனாவை பத்தி எதுவும் மெசேஜ் வந்துச்சான்னு வா கேட்கறா. ஏன் போனதுக்கு நீ பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோ கேட்கறான். அந்த ஆனா கிட்ட மட்டும் நீ டிஃப்ரெண்டாலாம் நடந்துக்கிற, லஞ்சில் மீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கா, நான் ஆர்வமா காத்துட்டு இருக்கேன்னு மெசேஜ் அனுப்பியிருந்தான்னு சொல்லவோ வேணா நம்ம ஹீரோ சொல்றதுக்குள்ள அவ அனுப்பியிருந்தா. வழக்கம் போல இவங்க ரெண்டு பேரும் தனியா உட்காந்து சாப்பிடுறாங்க. ஓகே மீசோ, நம்ம கிளாஸ்ல ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆக போது, ஹாலோவின் வேற வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக காஸ்டியூம் மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப காரன் அவளோட ட்ரெஸ் கழட்டவோ சோஸ்கே அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தான். அங்க இருக்கிற பொண்ணு தான் அவனை திட்டி வெளியே அனுப்ப போகவும் சாரி பழக்க தோஷம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போனா என்ன தைரியம் இருந்தா அவன் அப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு அவ டென்ஷன் ஆகுறதுக்குள்ள என் சாப்பாடு வேணுமா நம்ம ஹீரோ கேட்கவும் சாப்பாடுன்னு உடனே அவளும் அவ அமைதியா வந்து எடுத்து சாப்பிடுறா. லிட்ரேச்சர் கிளப் என்ன பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கியா, நீ ஒரு மெம்பர் தானே நம்ம ஹீரோ கேட்டா. அதை சீக்கா பாத்துக்கிட்டாளேன்னு சொன்னா அவளே தனியா எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல நம்ம ஹீரோ கேட்கறான். சீக்கா உண்மையிலேயே ஒரு கேர்லி கேர்ள் தான் இல்ல, அடுத்த வருஷம் தேர்ட் இயர்ஸ் போயிருவாங்க. ப்ரப்போஸ் பண்ண பையன் அவளை ரிஜெக்ட் பண்ணிட்டான். பட் அவ எதுவும் நடக்காத மாதிரி ரொம்பவே இன்னசென்ட்டா நடந்துக்கிறா அப்படின்னு நானா சொல்லுவோம். அதனால தான் பிரசிடென்ட் அவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கிட்ட சொல்லியிருக்காரு நம்ம ஹீரோ சொன்னா. ஏன்ட்ட ஒரு ஐடியா இருக்கு, பேசாம லிட்ரேச்சர் கிளப் ஏன் ஒரு ஃபுட் ஸ்டால் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. லிட்ரேச்சர் கிளப்புக்கோ ஃபுட்டுக்கோ என்ன சம்பந்தம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸ்டோரி அண்ட் நாவல்ல வரக்கூடிய சாப்பாடை எக்ஸிபிஷனா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆனா வந்து பெஸ்டான சாப்பாடுகள் இருக்கிற கடைக்கு கூட்டிட்டு வரா. இவா சாப்பிடுறதுக்கு நம்மள பலிக்காடு ஆக்குதாலோ நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆமா நீங்க ரெண்டு பேரும் டேட்டிங் போறதுக்கு நான் ஏன் கூட வரணும் அப்படின்னு சொல்லி சீக்கா கேட்கறா. உங்களுக்கு எதுவும் இடைஞ்சலா இல்லையா அப்படின்னு கேட்கவும் ஹே நானும் ஆனாவும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நாங்க டேட்டிங் பண்றோம், நீ எதுக்கு நினைக்கிற, எங்க பாரு ஓட்டர்ஸோ பாக்குறதுக்கு கியூட்டா தான் இருக்கும், பட் அது ஒரு நாளைக்கு தான் வெயிட்டை விடவும் 20% அதிகமா சாப்பிடும், அந்த ஓட்டர்ஸ் அழகா இருக்குதான், அதுக்குன்னு அது மேல லவ் விழ முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ இன்டெரக்டா ஆனா அதிகமா திங்கிறா அவ மேல எனக்கு லவ் வராது அப்படின்னு சொல்றான். கைஸ் இந்த ரெஸ்டாரண்ட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆனா ஒரு கடைக்கு கூட்டிட்டு போறா. சீக்கா கிட்ட காசு இல்லைன்னு உடனே நம்ம ஹீரோ அவன் ஃபுட்டை ஷேர் பண்றான். ஏன்ட்ட காசு இல்லாதப்பெல்லாம் நீ இந்த மாதிரி பண்ணலையே அப்படின்னு சொல்லி ஆனா கேட்கறா. அது ஏங்கிறத நான் உனக்கு ஓப்பனா explain பண்ணணுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நம்ம ஹீரோ காலியா அவ மிதிக்கிறா. இது டேஸ்டா இருக்கு அப்படின்னு சீக்காவும் என்ஜாய் பண்றா. ஸோ இதுல எந்த டெசிஷனும் என்ன மேக் பண்ண விடலன்னு ஆனா கேட்கவும், ஒன்று நாங்க ஒரு கன்சல்டன்ட்டா வச்சிருக்கோம். கன்சல்டன்ட்டுங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு தெரியுமா? நாங்க ஒரு முடிவு எடுப்போம், அந்த முடிவு சரியா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை உன்ட்ட வந்து கேட்கும்போது உனக்கு எதை பிடிச்சிருக்கோ அதை நாங்க ஓகே பண்ணுவோம்னு சொல்லுவோம். அப்ப நம்ம தீம் வந்து ஃபுட் அண்ட் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். எந்த சாப்பாடு டேஸ்டா இருக்கும், ஐ மீன் எந்த புக்கு நல்லா இருக்கும், அதை நம்ம எக்ஸிபிஷனுக்கு வைக்கலாம்னு ஆனா யோசிக்கிறா. புக்கில் இருக்கிற போட்டோவை நம்ம பெயிண்டிங்கா எடுத்து எக்ஸிபிஷன் வைக்க போறோம்னு சொல்லுவோம். என்னது பெயிண்டிங் சாப்பாடா?
ஃபுட்
நம்ம தீமா வச்சிருக்கோம், ஜஸ்ட் பாக்குறதுக்கு போட்டோவா எடுத்து வச்சா என்ன பிரயோஜனம்? அந்த ஆத்தர்ஸ்லாம் அதை ரசிச்சு ருசிச்சு என்ஜாய் பண்ணி எழுதிருப்பாங்க. அதே சாப்பாடை நம்ம மத்தவங்க டேஸ்ட் பண்றதுக்கு வைக்க வேணாமா? ஸோ ஒரிஜினல் சாப்பாடு தான் வைக்கணும் அப்படின்னு ஆனா சொல்றா. குக்கிங் கிளாஸ் அலௌட் கிடையாது, ரெட் லைனும் நெருங்கிடுச்சேன்னு கேட்கவும் குக்கீஸ் மாதிரி சின்ன விஷயங்களை பேக் பண்றதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்னு சீக்கா சொல்றா. ஆனா அவ ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு குக்கிங் கிளாஸை கடன் வாங்கியிருக்கா. எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட தெரியும், அது ரொம்பவே ஈஸி அப்படின்னு ஆனா சொல்லவும் கடைசியில் எங்க சீக்கா வந்துட்டு குக்கீஸை மேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறா. வா சீக்கா இது ரொம்பவே டேஸ்டா இருக்கே நம்ம ஹீரோலாம் கேட்கவும் நான் வீட்டில் இதை அதிகமாக செஞ்சு பழகிருக்கேன்னு வா சொல்லிட்டு ஜன்னலை திறக்கிறா. பார்த்தா லெமன் ஜல்லன் வழியா உள்ள வரா. இப்பதான் நாங்க குக்கீஸை செஞ்சு முடிச்சோம் அப்படின்னு ஆனா கொடுக்கவும் அதை சீக்கா தான் செஞ்சா ஆனா செய்யல, அவளுக்கு சாப்பிட மட்டும் தான் தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான். ஃபெஸ்டிவல் ப்ரிப்பரேஷனுக்காக இது அப்படின்னு சீக்கா சொல்லுவோம். பட் நமக்கு ஒரு கிளப் அட்வைசர் வேணுமே அப்படின்னு சீக்கா சொல்லும் போது தான் எனது ஃபேக்கல்ட்டில இருந்து நமக்கு கிளப் அட்வைசர் இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். டீச்சர்ல யாராச்சும் ஒருத்தர் அட்வைசரா ஒரு கிளப்புக்கு இருக்கணும். ஸோ எந்த டீச்சர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு இவங்க போய் பார்க்கும்போது இவங்க கிளாஸ் டீச்சர் இவங்களை பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா ஒண்ணா வந்திருக்கீங்க, உங்க வீட்டில் போய் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணுங்கன்னு அவங்க சொல்லவும் எங்களுக்கு ஒரு அட்வைஸ் வேணும்னு நம்ம ஹீரோ கேட்டா ப்ரொடெக்ஷன் இல்லாம பண்ணிட்டீங்களா, நர்ஸ் ஆஃபீஸ்க்கு போய் காப்போங்கன்னு சொல்லவும் லிட்ரேச்சர் கிளப்புக்கு அட்வைசர் தேவை அப்படின்னு லெமன் சொல்லவும் ஓ இதுதான் அவங்க பிரச்சனையா, அப்ப என்னால் ஹெல்ப் பண்ண முடியும், பட் ஆனால் நான் ஆல்ரெடி வேற கிளப்புக்கு அட்வைசரா இருக்கேன், இன்னொரு பர்சனா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸை அவங்க கோர்த்து விடுறாங்க. இப்போ ஃபுட் தான் இவங்க தேமன் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ என்ன டிஷ்ஷை செய்யலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அண்ணா என்ன திடீர்னு மார்க்கெட் பக்கம் வந்திருக்கேன் நம்ம தங்கச்சி கேட்கவும் லிட்ரேச்சர் கிளப்ல இந்த மாதிரி ஃபுட் ஸ்டால வைக்கணும், ஃபுட் தான் எங்க தேமன் நம்ம ஹீரோ சொல்லவும் குக்கீஸ்லாம் அடிக்கடி பண்றது என்ன நீங்க பண்ண போறீங்க நம்ம சிஸ்டர் கேட்கறா. ஒரு ஸ்டோரியில நாட்ஸ்மிங்கிற கேரக்டருக்கு பீனட் ரொம்ப பிடிக்கும் அண்ட் நமக்கும் அது சீப்பா கிடைக்கும் நம்ம ஹீரோ சொல்லவும் அப்ப நீங்க சுகர் கோட்டட் பீனட்டை வைக்கலாம்லன்னு கேட்கவும் அதை எப்படி நான் பண்ண நம்ம ஹீரோ கிட்ட நான் பண்ணி தரேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சிஸ்டர் சொல்றா. என் தங்கச்சி இந்த ஸ்நாக்ஸ் செய்யறா நம்ம ஹீரோ சொல்லவும் அதுக்கான டிஸ்பிளே நான் மேக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சீக்கா சொல்றா. ஸோ இப்போ அந்த நாவல்ல இருந்து பேஜ் எடுத்து எக்ஸிபிஷனுக்கு போஸ்டர் ரெடி பண்ற வேலையை சீக்கா பாத்துக்கிறா. சில ஃபுட்டை சேல்ஸ் பண்ணுவோம், சில விஷயங்களை கிவ் அவேவா கொடுப்போம் நம்ம ஹீரோ சொல்றான். சின்ன குழந்தைங்களுக்கு கிவ் அவேவா கொடுக்கலாம்னு இவங்க முடிவு பண்றாங்க. எலிமெண்டரி ஸ்கூல் பசங்க வந்தா ஸ்டாம்பை கலெக்ட் பண்ண சொல்லுவோம். எல்லா டிஸ்பிளேவா அவங்க பாத்துருக்காங்கன்னா இதை நம்ம ஃப்ரீயா கொடுப்போம். சீக்கா டிஸ்பிளேவை பாத்துக்கிடுவா, நான் ஸ்நாக்ஸை பாத்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். உங்க கிளப்புக்கு அட்வைசரா நான் இருக்கேன்னு சொல்லி அந்த நர்ஸ் டீச்சர் வந்து நிக்கிறாங்க. ஃபெஸ்டிவல் எக்ஸிபிஷனுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஹீரோவும் பிளான் போட்டுட்டு இருக்கான். அதே நேரத்தில் சீக்காவும் நைட் ஃபுல்லா உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இதுல சீக்காவோட ஒர்க் தான் அதிகம், ஏன்னா அவ தான் ஃபுல் நாவலையும் படிச்சு டிஸ்பிளேக்கு ரெடி பண்ணணும். சீக்கா அவளோட ரெகுலர் டேப்புக்கு வந்திருப்பாலும் நம்ம ஹீரோ போய் பாக்குறான். அதே மாதிரி அவ அங்க நிக்கிறா. பட் ஏதோ சோகமா யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்கவும் நம்ம ஹீரோ அப்ரூவல் பேப்பரை காமிக்கிறான். டக்குனு வா ஷாக் ஆகுறா. அப்ளிகேஷன் ஃபார்ம்ல பிரசிடென்ட்டோட கையெழுத்து வேணும், இப்போ நீ தானே பிரசிடென்ட் நம்ம ஹீரோ கொடுக்குறான். அவ்வளோ சைன் போட்டு கொடுக்கவும் நீ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு இதுல அவசியம் இல்ல, நம்ம சீனியர்ஸ் தான் கிளப்பை விட்டு போகல, ஹெல்ப் கேட்கலாம்ல நம்ம ஹீரோ கேட்கவும் இல்ல இதை நான் தான் பண்ணியாகணும்னு அவ பேசிட்டு இருக்கும் போதே அவ கிளாஸ் முடிஞ்ச மற்ற பசங்கள்லாம் அந்த பக்கம் வராங்க. கூட்டம் வரதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ பின்னாடி அவ ஒளிஞ்சிட்டு வெக்கப்பட்டு நின்றுட்டு இருக்கா. இங்க இருந்து கிளாஸ்க்கு போக அப்ராக்சிமேட்லி 85 செகண்ட்ஸ் ஆகும். ஸோ மொத்த கூட்டமும் போன அப்புறம் நம்ம பொறுமையா போகலாம் நம்ம ஹீரோ சொல்றான். பட் உன்னோட கிளாஸை விட என் கிளாஸ் தூரம்னு வா சொல்லவும் அப்போ ஃபாஸ்ட்டாக நடந்து போ நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போ ஸ்டூடெண்ட் கவுன்சில் ஆஃபீஸில் போய் அப்ளிகேஷன் கொடுக்க போனா நீங்க யாருன்னு ஒரு பொண்ணு கேட்கவும் ஷீக்கே தான் வர சொல்லியிருந்தாங்க நம்ம ஹீரோ சொல்றான். என்னடா என் செஸ்ட்டை பார்க்குறேன்னு அந்த பொண்ணு கேட்கவும் பேட்ச்ல இருக்கிற நேமை தான் பார்த்தா நம்ம ஹீரோ சொல்றான். டியரான வா சொல்லவும் டியராவா நம்ம ஹீரோ கேட்டா என் பேர்ல ஏதோ பிரச்சனையான வா பேசிட்டு இருக்கும்போதே அழகான ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு வரா. Welcome to the student council, எதுக்குங்க வந்திருக்கான்னு கேட்கவும் ஸ்கூல் ஃபெஸ்டிவல்க்கான அப்ளிகேஷன் பேப்பர் நம்ம ஹீரோ கொடுத்தா உன் அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், கவலைப்படாத. பிரசிடென்ட் ஷீக்கியா ஒரு தேர்ட் இயர், ஸோ இந்த வருஷம் அவங்க போயிருவாங்க. அடுத்த பிரசிடென்ட்டா என் ரெப்புடேஷனுக்காக இதை கூட பண்ணலன்னா எப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த மாதிரி ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் அனிமேலெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனாலுமே சில இடங்கள்ல கொஞ்சம் கதை நார்மலாக தான் போகும். பட் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க, ஏன்னா இனிதான் கதையை வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போக ஆரம்பிக்கும். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.